வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். UZHAVAN REAL ESTATEல் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு சைட்டு சார். சார் இது தார் ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது அடி இருக்குது சார். ஆமாங்க சார், ரெண்டு பக்கம் வில்லேஜ் இருக்குது. இந்த சைட்லேருந்து கால் கிலோமீட்டர் தூரத்தில் முன்னாடி ஒரு வில்லேஜ் இருக்குது. இந்த சைட்டு முடிஞ்சதுமே ஒரு கால் கிலோமீட்டரில் ஒரு வில்லேஜ் இருக்குது சார். ஆமாங்க சார், புஞ்ச நிலம் சார். ஆமாங்க, ஒரு ஏக்கர் தொண்ணூறு சென்ட்டு சார். ஆமாங்க சார். சைட்டு லாஸ்ட்டு லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் காட்டியிருக்கேன். ஏன்னா அடிக்கடி வீடியோவில் வந்து தார் ரோடே காட்ட மாட்டேங்கிறீங்க, ரோடே காட்ட மாட்டேங்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நமக்கு தார் ரோடு ஃப்ரண்டேஜை நான் காமிச்சிருக்கேன். ரைட்டுங்களா? Low budget sir. ஆமாங்க சார், இந்த சைட்டு கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா கண்டிப்பாக ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு சைட்டு கூடி. கரெக்டாக நமக்கு வந்தவாசியிலேருந்து நமக்கு ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர்லேயே இந்த சைட்டு வந்து வந்துடும் சார். ஆமாங்க சார், ரைட்டுங்களா? இந்த சைட்டு பிடிச்சிருந்தேன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறேன் சார். மேலும் என்னோடய வீடியோ வந்து தொடர்ந்து பார்க்கணுன்னா வீடியோ வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள் சார். இதில் வந்துட்டு கிணறு சர்வீஸ் அந்த மாதிரி எதுவும் கிடையாது, ட்ரை லேண்ட். ஆமாங்க சார். இப்போ தான் இதுக்கு முன்னாடி தான் வந்து நெல் பயிர் வந்து போட்டு எடுத்திருக்காங்க சார். அந்த மாதிரி விவசாயம் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தக்கூடிய இடம் தான் சார். ஆமாங்க சார். பாருங்கள், பைப் லைன்லாம் இருக்குது. ரைட்டுங்களா? ஒரு சென்டின் விலை இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நெகோசியபிள் வந்து இருக்குது சார், கண்டிப்பாக இருக்குது. ரைட்டுங்களா? அதிகமான நெகோசியபிள்னால் கிட்டத்தட்ட மூணாயிரம் நாலாயிரம் அந்த மாதிரிலாம் கிடையாது. அதிகபட்சம் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரி ஒரு நெகோசியபிள் கண்டிப்பாக இருக்கும் சார். ரைட்டுங்களா சார்? இந்த சைட்டு பிடிச்சிருந்துன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறேன் சார். தொடர்ந்தும் என்னோடய வீடியோவை வந்து கண்டிப்பாக பாருங்கள். நான் வந்து லோ பட்ஜெட் இல்லைன்ற மாதிரி போட்டிருக்கேன். ரைட்டுங்களா? உங்களோட அதே மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி சைட்டு வேணும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்கன்னா கூட நம்ம ஏற்பாடு பண்ணி தரத்துக்கான வாய்ப்பு கூட இருக்குது. ரைட்டுங்களா? பாருங்கள், தார் ரோடு ஃப்ரண்டேஜ். இந்த தார் ரோடு ஃப்ரண்டேஜ் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது அடி இருக்குது சார். ஆமாங்க சார். அழகாக வந்தோன்னா நம்ம வீடு வீடு கட்டிக்கிட்டு ஸ்டே பண்ணிக்கலாம், இங்கேயே கூட தங்கிக்கலாம். அந்த மாதிரி அளவுக்கான ஒரு சூப்பரான ஒரு சைட்டு. ரைட்டுங்களா? ஏன்னா பக்கத்துலேயே கிட்டத்தட்ட ஒரு கால் கிலோமீட்டர் தூரத்துலேயே ஊர் இருக்குது. கால் கிலோமீட்டர் தூரத்துலேயே வந்து இன்னொரு ஊர் இருக்குது. ரைட்டுங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.